அனைவருக்கும் இனிய வரலக்ஷ்மி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அதிசயத்தையும் நிகழ்த்துவாள் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது. அது வந்து இன்னைக்கு நடந்துச்சு. எனக்கு காலையில் கோலம் போடும்போதே வந்து நடந்துச்சு. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரே வந்து கோமாதா வடிவில் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு முன்னாடி நல்லா வந்து சாப்பிட்டுட்டு வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் கலந்த அந்த உணவை வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டு வாசல் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சாணம் வந்து போட்டாங்க. இதில் என்னம்மா சந்தோஷம் அப்படின்னு கேட்டால், கிரகப்பிரவேசம் பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு கோமாதா வந்து அந்த கோமியமோ அந்த சாணமோ வந்து நம்ம வீட்டில் வந்து போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல சகுனமாக வந்து தோணுச்சு. அதை தான் நான் உங்கள்கிட்ட share பண்ணேன். நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வரலக்ஷ்மி தாயார் அழைச்ச வீடியோவில் எனக்கு வந்து இந்த பூ வந்து கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சேன். இதை ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா, மனசுக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டே போனேன், வெள்ளை தாமரையும் மாதுளம் பூவும் வந்து எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப லக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ அது ரெண்டுமே வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரலக்ஷ்மி பூஜைக்கு நாங்கள் வந்து ஆண்டாள் மாலை அதை வந்து ஒன்றரை அடி மாலை வந்து ரெடி பண்ணி அந்த நம்ம வீட்டில் இருக்கிற வரலக்ஷ்மி தாயாருக்கு அந்த மாலையை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து போட்டோம். ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல துளசி அம்மாவுக்கும் குலதெய்வத்துக்கும் கற்பக விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கரஹோரையில் நல்லபடியாக வந்து விளக்கு வந்து ஏற்றியாச்சு. காலையிலே வந்து பூஜை பண்ணிட்டு நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து காப்பு வந்து கட்டணும். காப்பு கயிறு, நோன்பு கயிறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கயிறு வந்து கணவர் வந்து நமக்கு வந்து கட்டி விடுவாங்க. கணவருக்கு நம்மளும் வந்து கட்டி விடணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடது கையிலையும், கல்யாணம் ஆன பெண்களுக்கு இடது கையிலையும், ஆண்களுக்கு வலது கையிலையும் தான் வந்து கட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு வலது கையில வந்து கட்டணும். ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர்னு எனக்கு வந்து கோவிலில் சொன்னது. அவங்கவுங்க முறைப்படி சில பேர் வலது கையில கூட கட்டுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். சில பேர் கழுத்துலையும் கட்டிக்குவாங்க. இந்த நோன்பு கயிறை வந்து நம்ம மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலட்டக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பார்த்தீங்கன்னா கலட்டி நம்ம பூ கூடையில சாமி பூ போடுவோம் இல்லையா, அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பூவை எங்கே நம்ம ஆற்றுல விடுறோமோ இல்லை வந்து எங்கேயாவது மரத்தில் வந்து போடுறோமோ அங்கே வந்து நம்ம கால் படாத இடத்துல வந்து போட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கணும். இது டெய்லியுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து வெள்ளி செவ்வாயில கண்டிப்பாக வச்சுக்குவேன். அதே மாதிரி மற்ற நாளில் வந்து சிறப்பு பூஜைகள்லாம் வருது, சிறப்பு நாள் வருதுன்னா அன்னைக்கும் நான் கண்டிப்பாக வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து வர்றவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுக்கு புதுசாக நம்ம வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ம குங்குமச்சிமிழில் தான் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். நிலைவாசல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரை வந்து நிறைய இருந்துச்சு. இன்னைக்கு நாலு பூ இருந்தது. அதனால வந்து நிலைவாசல்லையும் ஒன்று வச்சுட்டேன். அதுக்கப்புறம் யோகிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு கயிறு வந்து கட்டி விட்டேன். வீட்டில் இருக்கிற நம்ம எத்தனை பேர் வேணாலும் இதை வந்து கட்டிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. ஆண்களும் வந்து கட்டிக்கலாம். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பு கயிறு, இந்த நோன்பு கயிறு இதெல்லாம் கட்டுறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அவனுக்கும் வந்து கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து விளையாட்டுத்தனமாக வச்சுக்க கூடாது, இது வந்து ஸ்டைலுக்காக கட்டுறது இல்லை, இது வந்து பக்திக்காக கட்டுறது, அதனால் நல்லா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரிம்மா சரிம்மான்னு சொல்லி பேசிக்கிட்டே தான் இருந்தான். அதுக்கப்புறம் நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணேன். அதுக்கப்புறம் இருமா காலில் விழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. அவங்க அப்பா வந்து இன்ஸ்டியூட் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால வந்து அவங்க கிட்ட வந்து இன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்க முடியல. அப்புறம் நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னாங்க, அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க, சுத்தி போடுங்க அப்படின்னு. நிஜமா சுத்தி தான் போடணும். அதுக்கு முன்னாடி திருஷ்டி போட்டு வந்து ஆடி போகிற தன்னைக்கு அம்பாளுக்கு வச்சேன் இல்லையா, இவங்களுக்கு வைக்கல, காலையில தான் வைக்கணும்னு நினைச்சேன். அவங்க சொன்னதும் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருஷ்டி போட்டும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து படையல் இதெல்லாமே வந்து நெய்வேத்தியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆள் சொல்லி தான் செஞ்சிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம கூப்பிட்றதுனால காலையில சமையல் வேலை நம்ம செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா வர்றவங்களை கவனிக்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் கூப்பிட்றதுனால வெளியில வச்சுதான் சொல்லணும். ஸோ அவங்க வந்து எங்களுக்கு எட்டு மணிக்கெலாம் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. எட்டரைக்கெலாம் வந்து நான் அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி காக்காவும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம தாமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காக்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நான் வந்து வச்சுட்டேன். ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அம்பாள் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அத்தை மாமா, எங்கள் நாத்தனார், நாத்தனார் வீட்டுக்காரு, எங்கள் அத்தையோட அம்மா, அவங்க அம்மாயி எல்லாமே வந்துட்டாங்க. ஸோ சாப்பாடும் வந்து தயாராகிருச்சு. எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த வருஷம் அப்படின்னா புளியோதரை பொங்கல் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கதம்ப சாதம்னு சொல்லிட்டு அதுவும் தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வடை பாயாசம் இதான் வந்து சொல்லியிருந்தோம். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா சா எல்லாருமே சாப்பிட்டவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து எது வந்து சாப்பிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்து பார்த்து தான் சொல்லுவோம். புதுசாக ஒரு டிஷ்ஷு சொல்கிறோம் அப்படின்னா கூட அது எல்லாருக்கும் சூட் ஆகுமா, வயசானவங்களும் வருவாங்க, குழந்தைங்களும் வருவாங்க, அந்த மாதிரி பார்த்து தான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ இது வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டவங்க யாருமே வந்து குறையா வந்து எதுவுமே சொன்னதில்லை. இவங்க வீட்டுக்கு போனால் சாப்பாடு வந்து எப்பவும் பெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நான் சொல்வேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் தான் வந்து நல்லா பார்த்து சொல்லுவாங்க எல்லாமே. அது மாதிரி வந்தவங்க எல்லாருமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் காலையிலே வந்துட்டாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என் ரெண்டு பேருமே சேர்ந்து தாம்பாளம் வந்து கொடுத்தோம். அதுவுமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ப்ளவுஸ் பீட்டு, மஞ்சள் குங்குமம் எல்லாமே நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இவங்க வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் எங்களுக்கு எங்களுக்கு எங்களோட வெல்விஷர் எங்கள் மேடம், நான் முன்னாடி ஒர்க் பண்ண இடத்துல இருக்கிற சிரிப்போ மேடம். இவங்க வந்து வரணும் அப்படிங்கிற நீடெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து எனக்காக வந்தாங்க. நான் வேலையை விட்டு மூணு வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னமும் அதோட சந்தோஷத்தோட அதே பாசத்தோட வர்றதுங்கிறது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் நம்ம வீட்டுக்கு வர்றதுங்கிறது எனக்கு சந்தோஷமா இருந்தது. இவங்கெல்லாம் எங்களோட குடும்ப நண்பர்கள். இவங்கள்ட்ட தான் நான் வந்து நான் வந்து பிளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுவேன்.
இவங்க டெய்லர் ஷாப் வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லா தைப்பாங்க. இவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் என்னை அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இவங்கெல்லாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாருமே எங்கள் அம்மாகிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கினாங்க. அதே மாதிரி எங்கள் அத்தை மாமாட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஏன்னா வீட்டில் வந்து அவங்க தான் பெரியவங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து வந்தவங்க எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கினதுல எனக்கு சந்தோஷம். இவங்க வந்து எங்கள் அண்ணியோட பொண்ணு, அவங்க மாப்பிள்ளை. இவங்களுக்கு இப்போதான் ரீசெண்டாக தான் கல்யாணம் ஆச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து அடுத்து குழந்தையோட நல்லபடியாக வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஸோ நல்லபடியாக இந்த வரலட்சுமி விரதத்துக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆடி போகிறதுக்கும் இவங்க தான் வந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஆடி போகிறதுக்கு தேடி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்தாங்க. அன்னைக்கு வந்து நான் வீடியோ எடுக்கலை, ஆனால் இன்னைக்கு எல்லாரையும் எடுத்தனால இவங்களையும் சேர்த்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தம்பியும் தங்கச்சியும் ஒரே இலையிலேயே வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் தான் சொன்னேன் சாப்பிடல அப்படின்னாங்க. தம்பி இல்லைப்பா கொஞ்சமாவது சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே இலையிலே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் இன்னொரு அத்தை பங்காளி வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து இந்த தடவை வந்திருந்தாங்க. அண்ணி, அப்புறம் வந்து இவங்களோட தங்கச்சி, இந்த பாப்பாவோட தங்கச்சி திவ்யா எல்லாமே வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து அடுத்து வந்து சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நல்லபடியா வந்து வரன் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க காலில் விழுவோம் எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நாங்க வந்து அவ்வளோலாம் வயசாகலை, நாங்களும் இன்னும் சின்ன பிள்ளைங்க தான் சொல்லி சிரிச்சு வம்பிழுத்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாவும் ஹாப்பியாகவும் போனாங்க. தனியாக வேற மெசேஜ்லாம் பண்ணாங்க, நல்லா வந்து சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் என் வீட்டுக்காரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இலையில சாப்பிட்டோம். பொதுவாக வந்து இந்த நாளில் வந்து நான் வீட்டுக்காரர் சாப்பிட்ட இலையிலையோ தட்டுலையோ சாப்பிடணும்னு நினைப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரே இலையிலேயே சாப்பிட்டுட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிருந்தோம். நான் சொன்ன மாதிரி ஆடி பதினெட்டுக்கு என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு இல்லையா? அதனால வந்து இன்னைக்கு வரலட்சுமி நோம்புக்கு என்ன ஆனாலும் சரி வீட்டில் அத்தையை வந்து விட்டுட்டு அம்மாவும் இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாகமணி அம்மன் கோவிலுக்கு போயிட்டோம். அவளோட கடனை தீர்க்காம எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு அவளுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ ஏழு பேருக்கு வந்து புடவை எல்லாமே மஞ்சள் குங்குமம் தாம்பாளம்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இந்த வீடியோ நான் வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு முன்னாடியே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன் என்னென்னலாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து தம்பியும் வந்து ஹெல்ப் பண்ணார். அங்கே இருக்கிற தம்பி அவர் தான் வந்து நாகமணி தேவி அந்த கோயிலோட அடுத்த எங்களுடைய குருநாதர்னே சொல்லலாம். அவர் தான் நல்லபடியாக வந்து எங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு இந்த உற்சவர் அம்பாளையும் சேர்த்து பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வர வச்சுட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இவங்க வெளியில ஊஞ்சல்ல அழகா சந்தோஷமா ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க பௌர்ணமி அன்னைக்கு நாங்க வரணும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமா வந்து நான் வந்து அன்னைக்கு தாம்பூலம் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு பெண்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துலேருந்து மூணு பெண்கள் வந்தனால ஒரு குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு குடும்பம் இருந்தாங்க. ரெண்டு குடும்பத்துக்கிட்டையும் ஆளுக்கு ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு இனிமேல் யாராவது புதுசாக வராங்கன்னா அது வந்து அப்பா வந்து கொடுத்துக்குவார். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் கொடுத்துட்டு நாங்கள் அதுவே எங்களுக்கு நிறைவாக இருக்கும். அப்பா கூட அப்பா சொன்னார், நீங்கள் கொடுக்குறீங்க, நான் வந்து பேர் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. இல்லைப்பா, நீங்கள் வேற நாங்கள் வேற இல்லை, இது எல்லாமே அவள் போட்ட பிச்சை தான், அவளை அவள் செய்ய வைக்கிறா, நாங்கள் செய்கிறோம், இதுக்கு மூல காரணமே நீங்கள் தான்ப்பா, அப்படிலாம் நினைக்காதீங்க, நீங்கள் செஞ்சால் நாங்கள் செஞ்ச மாதிரி தான் அப்படின்னு எங்களை வந்து பிரிச்சிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வந்து சாமி கிட்ட இருந்து பூவெல்லாம் வந்து விழுந்துச்சு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னை முழுசா சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு இந்த மகாலட்சுமி தாயாரும் வரலட்சுமி தாயாரும் நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். காலையில கோமாதாவில் ஆரம்பிச்சு கோலத்துல ஆரம்பிச்சு எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப சூப்பரா வந்து அமைஞ்சது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் அப்படியே கோவிலை வந்து சுத்தி வந்துட்டு துளசியும் வேம்பும் சேர்ந்து வந்து வளர்ந்துட்டு இருந்தது. அதையும் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் வில்வ மரம், அப்புறம் தாத்தா கிட்ட எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு நல்லபடியா வந்து நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து தாம்பூலம் வச்சு கொடுக்கறதுக்கு அப்பா எல்லாம் ரெடி பண்ணாரு. அம்பாளுடைய புடவை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பச்சை கலர்ல மெரூன் வந்து முந்தாணி இருந்துச்சு. அது எனக்கு பார்க்கவே இல்லை, நான் ஃபுல்லாகவே பச்சைன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ விரிச்சு காட்டும் போது தான் ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு புடவை. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா எடுக்கிற கடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம். அப்புறம் அருகம்புல் வந்து நாங்கள் தாயுமானவர் சன்னதியில உச்சிப்பிள்ளையார் கோயில்கிட்ட வாங்கின அருகம்புல்ல இன்னைக்கு இங்கே விநாயகருக்கு வந்து போட்டாச்சு. முருகரையும் வந்து நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சு. இந்த புடவை தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து எடுத்தது. ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஜருக வச்ச மாதிரி அந்த மாதிரி தான் எடுப்பேன். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொட்டு பொட்டா இருந்துச்சு புடவை ஃபுல்லாக. நல்லா பார்டர் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. அம்பாளுக்கு வந்து பச்சை புடவை வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்பாட்ட கேட்டேன், எப்பா எப்படிப்பா இருக்கு புடவை அப்படின்னு. ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னாரு. ஸோ வந்து எப்போவுமே வந்து புடவை வந்து நம்ம எடுத்துகிட்டு போனால் அதை வந்து புத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் சாத்துவாங்க. ஏன்னா காலையிலே வந்து அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ புத்துக்கு வந்து சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த விசேஷ நாளில் நம்ம வாங்கி கொடுக்குற புடவைய அம்பாள் வந்து அணிஞ்சிருப்பாங்க. அது நான் நிறைய தடவை நான் வந்து பார்த்துருக்கேன். போகும்போதெல்லாம் ஏன் நான் வாங்கி கொடுத்த புடவை அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவேன் ஈஸியாக, இது நம்ம கொடுத்ததுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். புத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து அம்பாளுக்கு வந்து புடவை வந்து சாத்தியாச்சு. ரொம்ப வந்து மகிழ்ச்சியா ஒரு நிம்மதியா ஒரு சந்தோஷமா வரலட்சுமி நோன்பு வந்து பார்த்தீங்கன்னா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். யார் யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுத்து அவங்க வந்து நம்ம நல்லா இருங்கன்னு சொல்றது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்தான். அதே மாதிரி வயசானவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு பேருமே வந்து வாங்கியிருந்தாங்க. ரொம்ப சின்ன வயசுக்காரங்க கூட இல்லை, வயசானவங்க தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களை நல்லா இருங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களுக்குமே சந்தோஷமா இருந்துச்சு. இதே சந்தோஷத்தோட உற்சவர் அம்பால வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் நல்லா வந்து தாலாட்டு பாடி ஆட்டி விட்டுட்டு அப்படியே அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இந்த கோவிலில் மட்டும்தான் நான் வந்து உரிமையாக எல்லாமே செய்ய முடியும். இது வந்து என்னுடைய அம்மா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். இது வந்து எனக்கு பொசசிவ் எனக்கும் இருக்கும், அவங்களுக்கும் இருக்கும். ஸோ இந்த வரலட்சுமி நோம்புல எங்களுக்கு வந்து இந்த சந்தோஷத்தை கொடுத்த அந்த வரலட்சுமி தாயாருக்கும் அந்த நாகமணி தேவிக்கும் என்னுடைய குலதெய்வத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பௌர்ணமி தினத்துல இந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்த எல்லா இறைவனுக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.